ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பள்ளிக்கல்வித்துறை 2025-26 அன்றைக்கான பள்ளிக்கல்வித்துறையின் மானிய கோரிக்கையின் போது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் அறிவின்படி 20 அரசு உயர்நிலைப் பள்ளிகளை மேல்நிலைப் பள்ளிகளாக தரம் உயர்த்துவது மற்றும் பணியிடங்களை தோற்றுவித்தல் ஆணை வெளியிடப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா 13/8/2025 வந்து ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. ஹை ஸ்கூலை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஹையர் செகண்டரி ஸ்கூலாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த சப்ஜெக்ட் வேகன்சியை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் 1, அதே மாதிரி தமிழ், ஆங்கிலம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணிதம், வரலாறு, பொருளியல், வணிகவியல், கணினி. ஓகேவா? ஸோ எல்லாத்துக்குமே ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் அவங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு வேக்கண்டு. மேற்கண்ட 10 முதுகலை பட்டதாரிக்கான சராசரி ஊதியம் அப்படின்னு அந்த ஊதியத்தையும் போட்டு அந்த ஊதியத்தின் 10 பணிகளுக்கு வீதம் மேல்நிலைப் பள்ளியில் தர உயர்த்தப்படும் 20 மேல்நிலைப்பள்ளிக்கு 200 முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணிகளை தோற்றுவிக்க பள்ளி கல்வி இயக்குனர் அரசின் அனுமதி ஆணை கோரியுள்ளார். சரிங்களா? புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட 200 முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணியாளர்களுக்கு நிகர 470 அடிப்படை பணியாளர். இது கரஸ்பாண்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் டீச்சிங்க்கு பற்றியும் அவங்க தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பகுதியில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இந்த ஸ்டார்ட் பண்ணுறாங்க, மாற்றுறாங்க அப்படின்ற லிஸ்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. கடலூர், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, செங்கல்பட்டு, திண்டுக்கல், திருச்சி, இப்போ தென் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரை, திருப்பத்தூர், சென்னை, விழுப்புரம், திருச்சி, ஏன் விழுப்புரம், ராமநாதபுரம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 20 டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசு உயர்நிலைப் பள்ளியை வந்து மேல்நிலைப் பள்ளியாக உயர்த்துறாங்க. ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 10 காலிப்படங்கள் விதத்தில் 20க்கு வந்து 200 காலிப்படங்களை வந்து தோற்றுவிக்கும் பொருட்டு அவங்க இந்த ஒரு அரசாணையை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு இப்போ ப்ரெசென்ட்டாக வந்து எக்ஸாம் வந்து அக்டோபரில் வந்து நடைபெறுகிறது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1900 சில்லற போஸ்டிங் வந்து நம்மளுக்கு கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலி பணியிடங்களை அதிகரிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயமா அது வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ அதனால வந்து தொடர்ந்து வந்து இந்த பிஜிடிஆர் ப்ரிப்பரேஷனுக்கு வந்து கவனம் செலுத்தி படுங்க. வேக்கன்சி வந்து மாற வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டைம் வந்து போட்டும்போது கண்டிப்பாக அவங்க மாற்றினாங்க. ரெண்டு அலமன் ஃபஸ்ட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன், அது இல்லாமல் எகைன் 2 டைம்ஸ் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி வேக்கன்சியை வந்து அதிகப்படுத்துனாங்க. ஸோ அதனால வந்து தொடர்ந்து வந்து படிங்க, கண்டிப்பாக வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகரிக்கும் வாய்ப்புகள் நம்மளுக்கு அதிகமாகவே இருக்குது. இது வந்து லாஸ்ட்டு பிஜிடிஆர்பியில் போட்டது. ப்ளஸ் இந்த ஜிஓ பொறுத்து பார்த்தீங்கன்னா 200 வேக்கன்சி வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் இந்த வீடியோ பண்ணுது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.